ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வீட்டில் உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் வைத்திருப்பவர்களும் சரி, வைத்திருக்காதவர்களும் சரி, இந்த பச்சை கற்பூரத்தை எப்பொழுதுமே உங்களுடைய வீட்டில் இந்த மாதிரி யூஸ் பண்ணும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த அனைத்து கஷ்டங்களுமே நீங்கும் அப்படிங்கிறதான் ஒரு நிதர்சனமான உண்மை. வாழ்க்கையில் நான் படாத கஷ்டமே இல்லை, கஷ்டம் மட்டும்தான் என் வாழ்க்கையவே பின்தொடர்ந்து வருகிறது என்பவர்கள் பச்சை கற்பூரத்தை வைத்து நீங்கள் இந்த ஒரு செயலை, இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்து உங்களுடைய அந்த கஷ்டத்திலேருந்து இது மீட்டு வரும் அப்படிங்கிறதான். குடும்பத்தில் குழப்பம் இருக்கிறது, செல்லும் காரியம் அப்படிங்கிறது தடைபடுகிறது, பண கஷ்டம் இருக்குது, கணவன் மனைவிக்குள்ளே சண்டையாக இருக்கிறது, இப்படி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த உடனடியாக இந்த பச்சை கற்பூரத்தை வைத்து நம்ம இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் நம்மளுடைய அந்த அனைத்து கஷ்டங்களுமே பார்த்திங்கன்னா உடனடியாக நீங்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அது எப்படி நம்ம மேற்கொள்வது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கும் முதன் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு முதல் விஷயம், இந்த கஷ்டங்கள் எல்லாமே எதனால் நம்ம வீட்டில் ஏற்படுதுன்னா இந்த ஒரு தவறான விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடக்கா அப்படிங்கிறதையும் முதல்ல செக் பண்ணுங்கள். உங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் நடக்காமல் பார்த்து கொண்டாலே நம்ம இந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்ய அவசியமில்லை அப்படிங்கிறதான். முதல்ல இந்த வீடு ஒட்டடை பிடித்து சிலந்தி கூடி இப்படி கட்டி இருக்கக்கூடாது. அதையெல்லாம் பார்த்திங்கன்னா உடனடியாக நம்ம சுத்தம் செய்து விட வேண்டும். உடைந்த பொருட்களோ உபயோகப்படுத்தாத பொருட்களோ மூலை முடுக்குகளில் பார்த்திங்கன்னா அதிகமாக சேர்ந்திருக்கக்கூடாது. அழுக்கு படிந்த வீட்டில் நிச்சயமாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கடன் சுமை கஷ்டங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கத்தான் செய்யும். ஆக முதல்ல நம்ம வீட்டை எப்பொழுதுமே சுத்தம் செய்வதில் கவனம் செலுத்தினாலே நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த பண பிரச்சனைகள் பாதி குறையும் அப்படிங்கிறது தான். இந்த விஷயத்தை முதலில் நீங்கள் நினைவில் வைத்து கொள்ளணும். அதாவது கஷ்டம் கஷ்டமுமே அதற்கு உண்டான சூழலை நம்மளே ஏற்படுத்தி வீட்டுக்குள்ளே ஏற்படுத்தி கொள்கிறோமா அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணணும். இப்போ தேவையில்லாத யூஸ் பண்ணாத பொருட்கள் இருந்துச்சுன்னா அதை மூலை முடுகள்லாம் போடாமல் அதை கொண்டு போய் நம்ம குப்பைகளில் போட்டு விடுவது தான் மிகவும் நல்லது. தொடர்ந்து குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், வீட்டிற்குள்ளே கெட்ட சக்திகள் தங்கியிருப்பதாக நீங்கள் உணர்கின்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டிற்குள்ளே வந்தாலே அந்த மன நிம்மதி அப்படிங்கிறதே இல்லை, இரவு நல்ல தூக்கம் வருவது கிடையாது. அப்போ அந்த எதிர்வினைகள்லாம் இந்த பொருட்களாலும் சேரத்தான் செய்யுது. நம்மளுடைய அந்த வீடை நம்ம எப்படி வைத்திருக்கிறோம், நம்ம பேசுகிற சொற்கள் எல்லாத்துடைய செயல்பாடுகளும் கலந்து தான் அந்த வீட்டில் அந்த நேர்மறை ஆற்றல் இருக்கா, எதிர்வினைகள் இருக்குதா அப்படிங்கிறது தெரிந்து கொள்ளும்.
சில நேரங்களில் அந்த எதிர்வினைகள் சூழ்ந்திருந்தாலும் அதை நம் வீட்டை விட்டு விலக்கி விட்டு அதற்கப்புறம் நம்ம அந்த எதிர்வினைகள்லாம் சேராதவாறு பார்த்து கொள்வது தான் ஒரு சிறப்பான விஷயம். அதற்கு நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பித்தளை சொம்போ இல்லை ஏதோ வெறும் சாதா சொம்போ ஏதோ எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். எதுவுமே இல்லையா சில்வர் பாத்திரத்தை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் நிரம்ப நம்ம ஊற்றி இரண்டு மூன்று பச்சை கற்பூர துண்டுகளை நசுக்கி போட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியை பார்த்தீங்கன்னா போட்டு இரவே இரவு தூங்க சொல்வதற்கு முன்னாடி நைட்லேயே இதை தயார் செய்து விட்டு வெட்ட வெளியான இடத்துல வைத்து விடுங்கள். அது மொட்டை மாடியில் வைத்தாலும் சரி, மறுநாள் காலை எழுந்து இந்த தண்ணீரை வாசல் தெளிக்கும் நீரோடு கலந்து வாசலில் தெளித்து விட வேண்டும். இந்த தண்ணீரை தெளிக்கும் பரிகாரத்தை பார்த்திங்கன்னா தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்து வாருங்க. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கும் அந்த நெகட்டிவ் எனர்ஜி அத்தனையுமே விலகும். குடும்ப சந்தோஷம் அப்படிங்கிறது நிச்சயம் மிகுதி அடையும் அப்படிங்கிறதான். காலையில் அதாவது கோலம் போடுவதற்கு பார்த்திங்கன்னா வாசல் தெளித்து இந்த தண்ணீர் நம்ம தெளிப்போம் பார்த்திங்களா, அந்த தண்ணீரோடு நம்ம நைட்டு தயார் செய்து வைத்திருக்கின்ற இந்த தண்ணீரை சேர்த்து தெளிக்கும் பொழுது நம்ம வீட்டிற்குள்ளே இருக்கின்ற அந்த எதிர்வினைகள் நெகட்டிவ் எனர்ஜி பூராமே நம்ம வீட்டை விட்டு வெளியேறிவிடும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. வீட்டுக்குள்ளே எந்த இடத்துல நமக்கு அதாவது ஒரு இடத்துக்குள்ளே போனாலே ஒரே அமங்கலமான வார்த்தைகளும் தேவையில்லாத சிந்தனைகளும் ஏதாவது ஒரு கெட்ட அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டுமே நமக்கு தோன்றுறது அப்படிங்கிற பட்சத்தில் கணவன் மனைவிக்குள்ள சண்டை இப்படி எது இருந்தாலுமே நீங்கள் தூங்குகின்ற அந்த அறையிலேயோ இல்லை நீங்கள் இருக்கின்ற அந்த அறையிலேயோ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் இந்த பச்சை கற்பூர தூள் செய்து போட்டு விடுங்க. இந்த நறுமணம் பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவிக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகளை சரி செய்து விடும். ஒரு இடத்துல நம்ம உட்காந்துருக்கோம், அந்த இடத்துல நம்ம படிக்கிறோம், அது நல்லபடியாக நம்ம மைண்டில் ஏறணும் அப்படின்னாலும் எந்த ஒரு எதிர்வினைகளும் நம்ம மைண்டுக்குள்ளே அந்த நேரத்தில் கவனச்சிதறல்களை ஏற்படுத்தக்கூடாதுன்னா அந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம வெட்ட வெளியாக வைப்பது. ஏன்னா பச்சை கற்பூரத்திற்கு காற்றிலே கரையும் தன்மை அப்படிங்கிறது இருக்குது. அது காற்றோட காற்றாக கலந்து நமக்கு நல்ல ஒரு சுவாசத்தை கொடுத்து நம்ம எப்பொழுதுமே பாசிட்டிவ் வைப்ஸோடு திங்க் பண்ணுறதற்கான அந்த அறிவாற்றலை கொடுக்கும் அப்படிங்கிறதான். அதனால தான் இதை சொல்வது. அந்த சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடிய இடங்கள்லையுமே நம்ம போனாலே அங்கனக்குள்ளே ஏதாவது பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா முக்கியவாசி விஷயங்களில் கணவன் மனைவி தனியாக இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவுகள் போடத்தான் செய்வாங்க. அப்படிப்பட்டவர்கள் உங்களுடைய பெட்ரூமில் இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை ஒரு கிண்ணத்தில் முழுக்கி வைப்பது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த பச்சை கற்பூரத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாசம் பார்த்திங்கன்னா நம் மன அழுத்தத்தை குறைத்து சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடியது. தேவை என்றால் நீங்கள் இதை கட்டாயம் முயற்சி செய்து பார்க்கலாம்.
உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் இதை முறைப்படி பிரச்சனை சால்வ் ஆகணும்னு நினைக்கிறவங்க முயற்சி செய்து பார்த்தால் கட்டாயம் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நமக்கு சண்டை சச்சரவுகள் வந்து குறைக்கணும் அப்படின்னு நம்ம மனதார நினைத்தாலுமே நம்மளுடைய மனம் சில நேரங்களில் அதை கடைபிடிக்காது. அப்போ அந்த மனது கடைபிடிக்கிற அளவுக்கு நம்ம சில விஷயங்களை செய்யும் பொழுது தான் அது நம் சொல் பேச்சை கேட்குற மாதிரி இருக்கும். அதற்குத்தான் இந்த முயற்சிகளை நம்ம மேற்கொள்கிறோம். வீட்டிலிருந்து வெளியே சென்றாலும் நிம்மதி இல்லை, செல்லக்கூடிய காரியத்திலையும் நமக்கு தடை அப்படிங்கிறது இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக எடுத்து நெற்றியில் இட்டுக்கொண்டால் முக்கியமான வேலைகளுக்கு சென்றால் உங்களுடைய அந்த காரிய தடை அப்படிங்கிறது சரியாகும் அப்படிங்கிறது தான். பச்சை கற்பூரத்தை அப்படியே எடுத்து நெற்றியில் வைத்தால் ஒட்டாது. அதை நுணுக்கி விபூதியோடு கலந்தோ அல்லது குங்குமத்தோடு கலந்தோ நெற்றியில் வைத்து கொள்ளலாம். இல்லைனா அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து கொஞ்சம் உடம்பின் மேலே பூசி கொண்டு சென்றாலும் செல்லும் காரியம் தடைபடாமல் நடக்கும் அப்படிங்கிறது. இதெல்லாம் நம்புகிற மாதிரியாக இருக்குது. நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு தான் நிச்சயம் நல்லது நடக்கும். இப்போ ஒரு வேலையை செய்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த முழு நம்பிக்கையோடு செய்தால் தான் பலன் கிடைக்கும். எதுவுமே நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லைன்னு அதில் போய் இறங்குனா நீங்கள் என்ன தான் செய்தாலும் அதில் உங்களுக்கு முன்னேற்றமே ஏற்படாது. வீட்டு பிரச்சனை நமக்கு தெரியும், ஒவ்வொருடைய வீட்டில் உள்ள அந்த பிரச்சனைகளும் அவரவருக்கு புரியும். அப்போ அதெல்லாம் நமக்கு சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்களை முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது தான் அது நமக்கு நன்மை அளிக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல் வறுமை, பண கஷ்டம், கடன் தொல்லையால் இந்த மாதிரி நிறைய பேர் ரொம்ப ஆழத்தில் மூழ்கி இருப்பீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்னா, ஒரு சின்னதாக பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கின்ற ஒரு துணி எடுத்துக்கோங்க. அதில் இரண்டு ஏலக்காய், இரண்டு துண்டு வெட்டி வேறு, இரண்டு துண்டு பச்சை கற்பூரம், இந்த மூன்றையுமே போட்டு முடிச்சு கட்டி பணம் வைக்கும் அந்த பெட்டியிலேயோ இல்லை பணம் சேர்கின்ற அந்த இடங்கள்லையோ பார்த்தீங்கன்னா உங்கள் வியாபாரம், தொழில் இப்படி எதில் இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டு அதை வையுங்க. பீரோவிலையும் நீங்கள் வைக்கலாம். உங்கள் பணம் பிரச்சனைகள் உடனடியாக தீர்வதற்கு இது ஒரு நல்ல வழிவகை செய்யும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நாற்பத்தெட்டு நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முறை இந்த பச்சை துணியில் இருக்கும் இந்த பொருட்களை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். கால்படாத இடத்துல பார்த்தீங்கன்னா இவற்றை நம்ம போட்டு விட வேண்டும். நல்லது நினைப்பவர்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் நம்பிக்கையோடு நல்லது நடக்கணும் அப்படின்னு நீங்கள் இதை செய்யும் பொழுது மேலும் அந்த நல்லது உங்களுக்கு விரைவாக நடக்கும் அப்படிங்கிறதான். நம்ம இந்த விஷயங்கள் செய்வது எல்லாமே நம்ம மன ஆறுதல், நம்ம மனதிற்கு நல்ல ஒரு இன்னும் அந்த தூண்டுதலை ஏற்படுத்தும்.
இப்போ சோர்ந்தே இருக்கீங்க, எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை கையாளும் பொழுது உங்களுக்கு ஒரு மனத்தெளிவு ஏற்படுத்தி அது எவ்வாறு செய்து நம்ம முன்னேற்றம் அடையலாம் அப்படிங்கிற வழிவகைகள்லாம் இது கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால தான் இந்த பச்சை கற்பூரத்திற்கு நம்ம இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறோம். அதே போல் இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி கண் திருஷ்டி இப்படியான விஷயங்கள் உங்களை எதிர்வினைகள் சூழ்ந்து இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் உங்களுக்கு எதிர்வினைகளாக தாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இப்படி இருக்கின்ற பட்சத்தில் இதை வைத்தும் நீங்கள் நைட்டு இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ஊரில் இருந்து அப்போ தான் வந்திருப்பாங்க, வெளியூருக்கு வேலைக்கு சென்று விட்டு வந்து ஒரு இரண்டு மூன்று நாட்களே பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடும். இதற்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள அந்த கண் திருஷ்டிகளால் தான். இப்போ இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க பச்சை கற்பூரத்தை எடுத்து உடம்பு முழுவதும் அதை பூசி அதற்கப்புறம் வாசலில் கொண்டு போய் நம்ம அதை எரித்து விடும் பொழுது நம்மளுடைய அந்த கண் திருஷ்டிகளும் அதோடு எரிந்துவிடும். ஏன்னா உடம்பு சரியில்லாமல் போவதற்கு இதுவும் ஒரு காரணமாக அமையும். அதனால் இப்படியும் நம்ம செய்வது நல்லது. அதே போல் வீட்டில் நம்ம காலையிலையோ அல்லது மாலையிலையோ நிச்சயமாக இந்த வெள்ளிக்கிழமைகளில் பூஜை செய்வோம். அந்த பூஜையிலையும் பார்த்தீங்கன்னா பஞ்சபாத்திரத்தில் நம்ம நீர் வைப்போம். அதே போல் இன்னொரு ஒரு டம்ளரையோ இல்லை நல்ல ஒரு சுத்தம் செய்த ஒரு தண்ணீரை அதில் நிரப்பி பூஜை அறையில் வைத்து பூஜையெல்லாம் செய்து முடித்ததுக்கப்புறம் அந்த தண்ணீரையும் பார்த்தீங்கன்னா மா இலையோ வெற்றி இலையோ கிடைத்தாலோ அதில் இந்த தண்ணீரை வைத்து தெளிப்பது அதுவும் சிறப்பு. அந்த தண்ணீரை நம்ம பூஜை செய்வதற்கு முன்னாடியே இந்த பஞ்சபாத்திரம் நீர் வைப்போம் பார்த்தீங்களா, அது வைக்கும் பொழுதே இதையும் வைத்து அதில் துளசி இலை கிடைச்சா போட்டுக்கோங்க, இல்லைன்னா அந்த பச்சை கற்பூரத்தை மட்டும் போட்டு இந்த தண்ணீரை தயார்படுத்தி கொள்ளுங்கள். பூஜை எல்லாமே முடிந்ததுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம வீட்டில் உள்ள அனைத்து மூலை முடுக்குகள் எல்லாமே தொளித்து கொள்வது நல்லது. அந்த இலைகள் கிடைக்கவில்லை என்றாலும் உங்கள் கையாலேயே எடுத்து மூலை முடுக்குகளில் இந்த தண்ணீரை தெளித்து விடுங்கள். முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம முன்பே கூறினது மாதிரி தான், வீட்டை குப்பையாக போட்டுட்டு நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே அது நமக்கு பலன் தராது. ஏன்னா நம்ம அதை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இனிமேலும் நல்லபடியாக நமக்கு எல்லாம் அமையணும்னு நினச்சா தான் அது மாறும். அதை விட்டுட்டு மூலை முடுக்கெல்லாம் குப்பையாக வச்சுட்டு நம்ம இந்த விஷயங்களை செய்தாலுமே இது நமக்கு பலன் கொடுக்காது. நம்மளுடைய முயற்சியும் அதிர்ஷ்டமும் சேர்ந்து தான் ஒரு மனிதனை திடீரென்று நல்ல முறைக்கு கொண்டு போகும். நம்மளுடைய முயற்சி எதுவுமே இல்லாமல் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்ம நம்பியிருந்தால் அது வாழ்க்கையில் எந்த ஒரு பயனையுமே நமக்கு கொடுக்காது. அதனால் முயற்சி அதிர்ஷ்டம் இரண்டுமே சேர்ந்து வரும் பொழுது தான் அது நமக்கு நன்மை அளிக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள்.
அதனால் பச்சை கற்பூரத்தை வைத்து இந்த மாதிரியான விஷயங்களை உங்கள் வீட்டில் தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். வீட்டை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருக்கும் பொழுது அது உங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. முதல்ல இந்த விஷயத்தை கவனிங்க. அதற்கப்புறம் பச்சை கற்பூரத்தை வைத்து மேல் சொல்லக்கூடிய இந்த பரிகார முறைகள் எல்லாமே முறைப்படி செய்து பாருங்கள். நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.